Police ஸ்டேஷனுக்கு பின்னாலே இருக்குது. நானே போய் சாப்பிட்டு வந்துக்கிறேன்.
நீங்களே போய் சாப்பிட்டு வந்திருக்கீங்க?
நானே போய் சாப்பிட்டு வந்தேன்.
மீட்டிங் பேசி மறுநாள் இது நடக்குதுன்னா வந்து அதிகாரி மெத்தனை போகுதான்.
அன்னைக்கு பிடிச்சிருந்தா இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்காது, இத்தனை குடும்பம் நடுத்தருவில் நின்று இருக்காது.
அவங்களோட முன்னேற்பாடுகள் எச்சரிக்கையா இருந்ததுன்னா இது வந்து நடந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை.
அவங்கள வந்து ரொம்ப கண்டிச்சு தூக்கு தண்டனை போட்டு துண்டு துண்டா நறுக்கி போடணும் அவங்கள.
நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறோம், உங்களுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க.
குடிக்கிறது ஆபத்துன்னு தெரிஞ்சு அது குடிக்கிறான்ல, அப்ப அவன்லாம் வந்து சாவலாம்.
இப்போ நாமள வீட்டுல காசை நம்ம குடிக்கிறோம், அவன் விற்கிறதுனால தான் இவன் குடிக்கிறான்.
போலீஸ் தான் நடவடிக்கை எடுக்கணும், அவனை எடுக்க மாட்டாங்க.
எத்தனை பிள்ளைங்க அப்பா அம்மா இல்லாத தவிக்குது.
பணம் கொடுத்தா மட்டும் உயிர் வந்துருமா?
பத்து லட்ச ரூபா கொடுத்தா உயிர் வந்துருமா?
அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு அந்த பத்து லட்ச ரூபாய் போதுமா?
பத்து லட்சம் ரூபாய்க்கு உயிர் வாங்க முடியுமா?
அவங்க நல்லா பிழைக்கிற மாதிரி அவங்களுக்கு எதனா ஒரு திட்டம், பணம் காசு வச்சு என்ன பண்ண போறாங்க?
ஒரு ஆம்பளைக்கு சாமான் பத்து லட்ச ரூபாய் வந்துருமா? இந்த ஆட்சியில வந்து தான் அந்த மாதிரி விற்கிறாங்க. இந்த திருடு, இந்த குடிக்கிறது, பாட்டில் விற்கிறது, எங்க பார்த்தாலுமே இது நடக்குது.
கவர்மெண்ட் தான் அது பாதி பேருக்கு விற்கிது. ஜெயலலிதா ஆட்சியில் வந்து அது மாரி விற்கவே இல்லை.
இவங்க ரெண்டு பேர் தான் இதுக்கு முழு பொறுப்பேற்று அவங்கெல்லாம் தானாவே வேலையை விட்டு விலகிடணும்.
அது மொதல் அன்னைக்கு மீட்டிங் போட்டு இன்னைக்கு சட்டசபை கூட போய் தெரிஞ்சு மறுநாள் நடக்குதுன்னா இது திட்டமிட்ட செய்தி தான்.
இப்போது கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அரசாங்கம்.
நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
தங்கம் ஹாஸ்பிட்டல், நாமக்கல்.
கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டுல இருந்து நாற்பது பேர் இறந்துருக்காங்க. இன்னும் பல பேர் கவலைக்கிடமா இருக்காங்க. இந்த சம்பவத்தை எப்படி பாக்குறீங்க?
அது இருக்கக்கூடாது கடை போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாலே இருக்குது. நானே போய் சாப்பிட்டு வந்துக்கிறேன்.
நீங்களே போய் சாப்பிட்டு வந்திருக்கீங்க?
நானே போய் சாப்பிட்டு வந்தேன். அங்கே சேலத்தில் வேலை செய்யும்போது அங்கே சாப்பிட்டுக்கிறேன் நைட்டில். அங்கே போலீஸ் ஸ்டேஷனுக்கு பின்னாலே இருக்குது. அவங்களே போலீஸ்காரனே துணையாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு
போலீஸே துணையா இருக்கு.
போலீஸே துணையாக இருக்குதாங்க.
இது ஒரு நாற்பது ஆண்டு காலமாக நடக்குது சார். கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கல்வராயன் மலையில் நடந்து கொண்டு தான் இருக்குது. இதுக்கு காவல்துறையும் சரியும் தமிழக அரசும் எந்த ஆட்சி வந்தாலும் இதுக்கு வந்து தீர்வு காண்றதில்லை.
அவங்களோட முன் அவங்களோட முன்னேற்பாடுகள் எச்சரிக்கையாக இருந்ததுன்னா இது வந்து நடந்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவங்க அவங்க இதை தடுக்கணுன்றது தான் ஒரு நாங்கள் பப்ளிக்காக நின்று அதை தான் சொல்ல விரும்புகிறோம், அவ்வளோதான்.
ஆமாம் சார், அவங்க கண்டுக்காமல் விட்டுருக்காங்க. இதில் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து ரொம்ப கண்டித்து தூக்கு தண்டனை போட்டு துண்டு துண்டாக நறுக்கி போடணும் அவங்கள.
அது அநியாயம் தான். இது போலீஸ் தான் அது நடவடிக்கை எடுக்கணும், அவனை எடுக்க மாட்டாங்க.
அது குடிக்கிறான் பார்த்தீங்களா, குடிக்கிற மேலேயும் தப்பு சொல்லணும். ஏன்னா வந்து குடிக்கிறது ஆபத்துன்னு தெரிஞ்சு அது குடிக்கிறான்ல, அப்போ அவன்லாம் வந்து சாவலாம், தப்பு கிடையாது. ஏன்னா அவனுக்கு ஒரு லைஃப் இருக்குது, குடும்பம் இருக்குது, குட்டி இருக்குது, எல்லாம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கினே அந்த தப்பு பண்ணுறான்னா அப்போ நடக்கலாம், தப்பு கிடையாது. இன்னும் கலாச்சாரம்ன்றது விஷம் கூட குடிச்சிட்டு சாவலாம்.
ஓப்பனாக சொல்கிறேன். ஏன்னா அவனுக்கு ஒரு அவனுக்கு ஒரு லைஃப் இருக்குங்க, புரியுதுங்களா?
இப்போ கள்ள
அந்த வந்து பின் அவன் குடிக்கும் போதே யோசிக்கணும், நமக்கு பின்னாடி ஒரு லைஃப் இருக்கு, அதை எதுக்கு குடிக்கணும்? சாவான் தெரியும்ல, அப்புறம் ஏன் குடிக்கிறான்?
சம்பவத்தை ரொம்ப எனக்கு ம மனசு ரொம்ப க கஷ்டமாக தான் இருக்குதுங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரியெல்லாம் கள்ள சாராயமெல்லாம் இது வரைக்கும் இத்தனை பேர் ச இறந்தது கிடையாது. ஆ இது ரொம்ப மோசமான இதுவாக இருக்குது. இதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு செய்யணும்.
இறந்துக்கிறாங்கன்னா குடிச்சாங்க, இறந்தாங்க. விற்கிற தூக்கி உள்ளே போடுங்க.
அவங்க தான் பாதுகாத்துக்கணும் நம்மளை நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும். அது தவறுனா அப்புறம் நம்ம கவர்மெண்ட் என்னத்தை பண்ணி என்ன செய்ய போகுது? உங்களுக்கு வந்து பணம் கொடுத்தா மட்டும் உயிர் வந்துடுமா? நம்மளை நம்ம பாதுகாத்துக்கணும், நம்ம குடும்பத்தை பாதுகாத்துக்கணும். அது மக்களோட இதில் தான் இருக்குது, அவங்க தான் பார்த்துக்கணும்.
இது யாருமே விற்கக்கூடாது. இது விற்கிறதுனால தான் இப்போ எல்லாம் குடிக்கிறாங்க. அப்படி கேட்டால் வந்து நான் விற்றா ஆனால் குடிப்பேன் தான், நான் சம்பாதிக்கிறேன், நான் குடிக்கிறேன், உனக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதை ஏன் விற்கணும்? இந்த ஆட்சியில் வந்து தான் அந்த மாதிரி விற்கிறாங்க. இந்த திருடு, இந்த குடிக்கிறது, பாட்டில் விற்கிறது, எங்கே பார்த்தாலுமே இது நடக்குது. இது இந்த ஆட்சியில் வந்து நிறைய வந்து நடக்குது. இது வந்து எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணணும்.
கவர்மெண்ட் தான் அது பாதி பேர் விற்கிது. ஜெயலலிதா ஆட்சியில் வந்து அது மாரி விற்கவே இல்லை. அவங்க எங்கே போய் விற்கிறாங்களோ அங்கே எல்லாம் போய் போலீஸுக்காரர் போய் போய் பிடிச்சின்னு தான் இருந்தாங்க. இப்போ யாருன்னா அது மாரி வந்து பிடிக்கிறாங்களா? அவன் மாட்டு விற்கிறான், அவனுங்க அவனுங்க ரெண்டு பாட்டில் வாங்கிட்டு போயிடறான், போலீஸுக்காரனே வாங்கிட்டு போயிடறாங்க. அவங்க எங்கேருந்து அப்போ பிடிக்க முடியும்? எவ்வளோ சனம் அழிஞ்சு போகிறாங்க தெரியுமா? ஒரு குடும்பமே அப்படியே குடிச்சிட்டு வேலை வித்திக்கு போகவே மாட்டேங்கிறான். பன்னெண்டு மணிக்கெல்லாம் கரெக்டாக கடை திறக்கிறான். அந்த நேரம் வந்து எந்த நேரமும் வாங்கி குடிச்சிக்கினே கிடக்குறானுங்க. எத்தனை பிள்ளைங்க அப்பா அம்மா இல்லாத தவிக்குதுங்க, சா செத்து போகிறானுங்க குடிச்சிட்டு. எவ்வளோ குடும்பம் அழிஞ்சு போகுது. இதுக்கெல்லாம் கவர்மெண்ட்டு தான் பொறுப்பு. இது என்ன விற்கிது குடிக்கிறேன்றானுங்க ஆம்பளைங்களே.
ஃபஸ்ட்டு சரக்கை கொடுத்து சாவடிக்கிறாங்க, ரெண்டாவது பணத்தை கொடுத்து ஆதரிக்கிறாங்க.
ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க, வருத்தமான செய்தி இது. இதுக்கெல்லாம் நான் காரணமாக நினைக்கிறது என்னன்னா, லோக்கலில் இருக்கிற போலீஸ்காரன், அங்கே இருக்கிற லோக்கல் அரசியல்வாதிகள் தான் இதுக்கு காரணம். இவங்க ரெண்டு பேர் தான் இதுக்கு முழு பொறுப்பேற்று அவங்கெல்லாம் தானாகவே வேலையை விட்டு விலகிடணும். இது ரொம்ப வருத்தமான செய்தி இது.
ஏன்னா அது குடிக்கக்கூடாது, விற்கவும் கூடாது. விற்கிறாங்க, வாங்கி குடிச்சிட்டு தானே இருக்காங்க, தப்பு தானே.
எங்க சாராய கடையை தூக்கணும் தானே? எங்கே தூக்குறாங்க? தூக்க மாட்டுறாங்க.
இது வேதனையாக தான் பார்க்குறோம், ரொம்ப வேதனையாக பார்க்குறோம். போதைப் பொருள் அதிகமாகி போச்சு. எல்லா பஸ் ஸ்டாண்ட், இந்த அந்த பஸ் ஸ்டாண்ட்லையும் கிடையாது, விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்லையும் விற்கிறாங்க கள்ளச்சாராயம்.
கள்ளச்சாராயமா?
அது தப்பு தான். அது கள்ளக்குறிச்சி கள்ள கள்ளச்சாராயம் குடிக்கிறது அதெல்லாம் நிறுத்தணும். மொதல் சட்டப்படி குற்றம் அதெல்லாம். அதான் பன் பண்ணணும். அதெல்லாம் அது பன் பண்ணி முதல்ல இது பண்ணணும். அது மொதல் சரக்கு இந்த ஒயின் ஷாப்பெல்லாம் மொதல் மூடணும்.
அவன் வந்து நூறு நூறு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிறது இரநூறுபான்னு சைடில் விற்கிறான். அந்த பன்னெண்டு மணிக்குள்ளேயே கடை திறக்கிறதுக்குள்ளேயே அது விற்காத இருந்தால் தானே வாங்கின்னு வராத இருப்பான். ஐம்பது ரூபாய் மேலே வச்சு வீட்டில் விற்கிறான். வீட்டில் இருக்கிற ரொம்ப குடிச்சிட்டு வேலைக்கு போகாத படுத்துன்னு கிடக்குறான் வீட்டில். அது எங்கே அந்த குடும்பம் உருப்படுமா? அதையெல்லாம் குடிச்சிட்டு குடிச்சிட்டு அவன் குடலு வெந்து செத்து போகிறானுங்க. பொண்டாட்டி பிள்ளைலாம் இதுமாரி அலைஞ்சு கிடக்குதுங்க, ஆம்பளை இல்லாத கஷ்டப்பட்டுக்கின்னு. அதெல்லாம் அந்த கவர்மெண்ட்டு தான் பின்ன கேட்கணும். இப்போ விற்கிறான் குடிக்கிறதுன்னு தான் சொல்கிறான் வீட்டில் இருக்கிற ஆம்பளை. என்ன பண்ண முடியும்? நாங்கள் கேட்டு கேட்டு அடிக்க அடிக்க பார்த்துட்டு தான் அது எங்கள் ஆம்பளை எல்லாம் கூட குடிச்சிட்டு தான் செத்தானுங்க. என்ன பண்ணுறது நாங்களாம்? அதே சின்ன வயசில் தாலி அறுத்துட்டு நாங்களாம் அதே லோல் போட்டு கிடக்குறோம் பசங்களை வச்சுக்கின்னு.
இதெல்லாம் கவர்மெண்ட் தான். பின்ன இப்போ நாமள வீட்டில் காசை நம்ம குடிக்கிறோம், அவன் விற்கிறதுனால தான் இவன் குடிக்கிறான். திட்டாலும் வர வாங்கி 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 வந்து வச்சுட்டு பாட்டில் வச்சுன்னு வச்சுன்னு குடிக்கிறானுங்க. குப்பையில் மறைச்சி வைக்கிறானுங்க, பழங்கத்தில் வைக்கிறானுங்க. அங்கே அங்கங்கே பாட்டில் தான் கிடக்குது. பணம் காசை கொட்டி வச்சுட்டு கிடக்குது, பாட்டில் தான் அங்கங்கே கிடக்குது.
லோக்கல் காவல்துறை கிடைக்க தெரியாம இருக்குமா?
தெரியும் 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 தெரியும்.
அப்போ உன்னால தெரிஞ்சுதான் விட்டுட்டு இருந்தாங்களா?
ஆமாம், தெரிஞ்சுதான் விட்டுனுக்குறாங்க. அது ஏற்கனவே எம்எல்ஏவும் மனு கொடுத்துருக்குறாரு. கலெக்டர்கிட்ட போயிட்டு இதை மாதிரி கள்ளச்சாராயம் இந்த பக்கம் போயிருக்குது, இதை நீங்கள் தடுக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்குறாரு. அவங்க மெத்தனமாக இருந்திருக்கிறாங்க.
மீட்டிங் பேசி மறுநாள் இது நடக்குதுன்னா வந்து க அதிகாரி மெத்தனை போகுதான். அந்த போலீஸ் அதிகாரியை வந்து சஸ்பெண்ட் பண்ணது கரெக்டு தான், கொண்டோட மாட்டேன் தான். அது வந்து போலீஸ் அதிகாரி தான் தவறு பண்ணாத வழியா இது தமிழக முதல்வர் சொல்லி என்ன பண்ண முடியும்? தமிழக முதல்வருக்கு பொறுப்பு இருக்குது தான். ஆனால் அவர் வந்து செய்யும் சொல்ல மீட்டிங் முதலைக்கு தான் போடுறாரு. இதை பற்றி போடாத இருந்து நடந்தால் பரவாயில்ல சம்பவம்.
அரசாங்கம் துணையாக இருக்குதாங்க.
இது தப்பு தப்புன்னு தெரியலையா? என்ன
நைட்டும் பகலும் கொடுக்குறாங்க அங்கே. அதுவும் கொடுக்குறாங்க, குவார்ட்டரும் கொடுக்குறாங்க.
ஓ,
குவார்ட்டர் வந்து நூற்றி இரநூத்தி இருபது ரூபா. பட்டசாரம் வாங்கினா ரெண்டு பாக்கெட் நூறுரூவா. அதான் விற்கிறாங்க அங்கே.
காவல்துறை தெரிஞ்சே விற்கிறாங்க,
தெரிஞ்சே விற்கிறாங்க அவங்க.
இது எவ்வளோ பெரிய தப்புன்னு தோணலையா? ஏன்னா கிட்டத்தட்ட
தப்பு தான் அது, தப்பு தான் அது. என்ன பண்ணுறது, ஏழைப்பட்டவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் இது. இப்போ நான் வேலை செய்கிறேன், என் குடும்பம் என்னை பார்த்து தான் இருக்குது. இப்போ நான் குடிக்கிறத விட்டுட்டேன். அது முன்னே நடந்தது ஒரு தடவை, அதை பார்த்து நான் விட்டுட்டேன்.
வேற யாருமே காரணம் இல்லை. அவங்க லஞ்சத்துக்காக இந்த கள்ளச்சாராயத்தை காய்ச்ச அனுமதிக்கிறாங்க. அவங்கள அனுமதி இல்லாமல் நடக்கவே நடக்காதுங்க. இது கண்டிப்பாக அவங்களுடைய அனுமதி இல்லாமல் இது நடக்கவே நடக்காது.
நடக்காதுங்கிறீங்க.
அவங்களுக்கு தெரியாமவும் இருக்கவும் இருக்காது. இப்போ உடனே பிடிக்கிறாங்கல்ல, இப்போ உடனே இப்போ முதலமைச்சர், அமைச்சர், எல் போலீஸ் மேல் அதிகாரிகள்லாம் சொன்ன உடனே பிடிக்கிற இதே போச்சு லோக்கல் போலீஸ் இது அப்பயே பிடிச்சிருக்கலாம். அன்னைக்கு பிடிச்சிருந்தா இன்னைக்கு இத்தனை உயிர் போயிருக்காது, இத்தனை குடும்பம் நடுத்தருவில் நின்று இருக்காது.
அப்போ காவல்துறை தெரியாம நடக்காதுங்கிறீங்க.
கண்டிப்பா என் கருத்து இது.
மாமூல் கட்டுறாங்கல்ல, தெரியாம இருக்குமா? தெரிஞ்சுதான் வைப்பாங்க.
தெரிஞ்சு கண்டுக்காம வந்திருக்காங்க.
லஞ்சம் வாங்குறவங்க அதை எடுக்க எடுப்பாங்க. தெரியாம இருக்குதா விற்கிறது? எல்லாம் தெரியும். அவங்க கண்டது காசு. யார் செத்தா என்ன, போனா என்ன, வந்தா
தெரியும். தெரிஞ்சு அவங்களுக்கு தெரிஞ்சு பார்க்கறது பார்த்தும் பார்க்காம கூட இருக்கலாம். அவங்க பார்த்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாம். பார்த்து அவங்க பார்த்து முடிவு பண்ணால் எடுக்கலாம். எடுக்க அவங்க அஜாக்கிரதுனால அவங்க இருக்கிறதுனால இருக்கலாம். இது வந்து கொஞ்சம் முயற்சி பண்ணி எடுத்தாங்கன்னா பிடிச்சிடுவாங்க. அவங்க பிடிக்காது இல்லை.
தெரியும் தான், தெரியாதே அவங்க வந்து காசு என்ன எதிர்பார்க்குறாங்களோ இல்லை காசை வாங்கின்னு என்ன போகிறாங்களோ என்னவோ தெரியல. அது அவங்களுக்கு தெரியாத இருக்கா? இவ்வளோ பேர் கோடி இப்போ பப்ளிக்காக எல்லாமே இது பண்ணும்போது இப்போ போலீஸ்காருக்கு தெரியாதா? ஒரு தெரியாத திருட்டு நடக்கும்போது போலீஸ்காருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு அநியாய ஆக்கிரமம் நடக்கும்போது போலீஸ்காருக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்களா? அப்போ அவங்களுக்கு தெரியும்ல, அப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க? இது வந்து எல்லாம் பப்ளிக்கு தான் சேர்ந்து இது போயிட்டு எல்லாம் வந்து போயிட்டு கேட்கணும்.
Okay okay.
இப்போ ஒரு ஆளாக போய் கேட்க வேண்டிய இது வராது. இது ஒரு ஆளாக கை தட்டினா ஓசை வராது. பத்து பேராக சேர்ந்து போய் கை தட்டினா தான் ஓசை வரும். இது வந்து எல்லாருமே போயிட்டு போராட்டம் பண்ணி இது எல்லாம் கேட்டால் தான் கேட்க முடியும்.
இப்போ இந்த கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தாங்கல்ல, அவங்களுக்கு வந்து முதல்வர் வந்து பத்து லட்ச ரூபா நிதி உதவி கொடுத்துருக்காரு. இதை எப்படி ஏத்துக்கிறீங்களா?
இல்லையா, கள்ளச்சாராயத்தை ஒழிக்க தான் பார்க்கணும். வச்சு காசு கொடுத்தா சரி பண்ண முடியாது இல்லைங்களா?
பத்து லட்ச ரூபா கொடுத்தா உயிர் வந்துருமா?
பணம் வந்துடும், உயிர் வந்துருமா?
இல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சவங்க பத்து லட்ச ரூபாங்கிறது எப்படி? இது கள்ளச்சாராயத்தை ஊக்குவிக்கிற மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
எமாத்திரம் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கு பணம் காசு கொடுத்தா இது பண்ணக்கூடாது. அவங்களுக்கு எதனா ஒரு குடும்பத்துக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வேலையோ எதோ அவங்களுக்கு கொடுத்தா அவங்க அதை வச்சு
என்ன சொல்றது, அரசாங்கம் சரியில்லை, அவ்வளவுதான். எத்தனை பேர் செத்தாலும் என்னதான் அதுக்காக தொகையை கொடுத்தாலுமே அவங்க லைஃப்ல அவங்க இருக்கிறப்போ அவங்க எவ்வளோனா சம்ப- ஒரு பத்து லட்சம் கொடுத்து இப்போ நம்ம வெளியே போனால் அந்த பத்து லட்சம் பத்து நிமிஷத்துல செலவாயிடும். அப்படி இருக்கு விலைவாசிலாம். அந்த பத்து லட்சத்தை வந்து அந்த குடும்பத்துக்கு எதுவும் ஈடுகட்ட முடியாது. அவங்களுக்கு அதுக்கு பதிலாக ஒரு வேலை கொடுங்க. இனிமே கள்ளச்சாராயம் வரக்கூடாதுன்றவங்களுக்கு அரசாங்கம் இருக்கணும், அவ்வளவுதான்.
இது அவ்வளோ வர வரைக்கும் வேணாம். அவங்களுக்கு எதனா வேலை பாட்டு தந்தால் பரவாயில்ல, இல்லைன்னா பாதி பாதி கொடுக்கலாம். சில பேர் வேணும்னே குடுப்பாட்டி கூட சாவ வைப்பாங்க.
இனிமே
ஆ இதுமாரி குடும்பமே இருக்குது. எது வயசாகி போச்சு சாவடிங்கன்னு விட்டுருவாங்க. அதுமாரி குடும்பமே இருக்குது.
அப்ப அந்த பத்து லட்ச ரூபா வந்து ஊக்குவிக்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், அதுமாரி ஆளுங்கிறாங்க. எங்கன்னா போய் குடிச்சு சாவட்டும், கவர்மெண்ட் தரும் நம்மளுக்கு, அவங்கள பிடிக்க வச்சிடலாம். அப்படி கூட ஆளுக்கிறாங்க நிறைய பேர்.
அந்த பத்து லட்ச ரூபாய் வாங்கி என்ன சார் பண்ண முடியும்? பத்து லட்ச ரூபாய் இருந்தால் அவன் இருபது லட்ச ரூபாய் முப்பது லட்ச ரூபாய் தான் சம்பாதிக்கலாம். இந்த பத்து லட்ச ரூபாய் வாங்கி என்ன பண்ண முடியும்? குடிச்சிட்டுக்காக அது அது மாரி அறிவு இருக்கிறாங்க. அது வாங்கி ஒருத்தன் ஒருத்தன் வேணும்னே சேர்த்து போய் கூட வாங்கி கொடுத்துட்டு கூட சேர்த்துலான்னு கூட சாவானுங்க. அது கொடுக்காத இருந்தாவே நல்லாவே இருக்கும், ஆ பின்ன அது கொடுக்கறதுனால பத்து லட்ச ரூபாய் என்ன சார் பண்ண முடியும்?
நல்லா இருக்கும்.
ஒரே நான் நகை கடையில் வந்தாலுமே இப்போ எழுபதாயிரம் எண்பதாயிரம் ஏறி போச்சு நகை. ஒரு பவுன் நகை எடுக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு இது இல்லை. இப்போ உயிராக இருந்தால் எவ்வளோ சம்பா சாதிக்கலாம், செத்துட்டா சாதிக்க முடியுமா? அவன் பொண்டாட்டி பிள்ளைக்கு அந்த பத்து லட்ச ரூபாய் போதுமா?
பத்து லட்சம் கொடுத்தா எதுவும் போருமா? பத்து ரூபா உயிர் வந்துடுமா? பத்து லட்சம் ரூபாய்க்கு உயிர் வாங்க முடியுமா? ஏங்க ஆ இதெல்லாம் முன்கூட்டியே எச்சரிக்கையாக அனுபவசாலியாக பண்ணணும். ஆ
இப்போ ச முதல்ல சரக்கை கொடுத்து சாவடிக்கிறாங்க, அப்புறம் திரும்ப பணத்தை கொடுத்து நல்ல மாதிரியா இது பண்ணுறாங்க.
கொடுக்காத விட்டாலும் கொடுக்கலன்னு சொல்லுவாங்க. இதுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ராமதாஸ்ன்னு சொல்லிட்டா பத்து லட்சம் கொடுக்கணும்னு, எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, அண்ணாமலை எல்லாமே சொல்கிறாங்க, நிவாரணம் பத்து லட்சம் கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதனால் ஒதுக்குறாரு. அதனால் வந்து மீட்டிங் போட நடந்தால் கூட முதலமைச்சர் தவறுன்னு சொல்லலாம். அவர் முதல் அன்னைக்கு மீட்டிங் போடுறாரு, கண்டிஷன் பண்ணுறாரு. இது இதையும் மீறி இது நடக்குது.
இன்னும் அதிகரித்து கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஆனால் இது தப்பு தான், ஆனால் அது பத்தாது.
எப்படிங்க இது கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தவங்களுக்கு எப்படி பத்து லட்ச ரூபாங்கிறது அதிகமா தெரியலையா?
காரணம் யாருங்க? கள்ளச்சாராயம் குடிக்கிறதுக்கு காரணம் யாரு? அரசாங்கத்துக்கு தெரியாதவா நடந்துடும். நீங்கள் இதில் போய் இது மாதிரி கேட்கறது ஏங்க உயிரே போயிருச்சு, அதுக்கப்புறம் நாங்கள் ஊக்குவிக்கிறது?
இல்ல, இப்ப ஊக்குவிக்கிற மாதிரி தெரியலையா? ஏன்னா மரக்காணத்துல அப்படிதான் இல்ல இல்ல இப்ப மரக்காணத்துல அப்படிதான் இதே மாதிரி கள்ளச்சாராயம் குடிச்சிருந்தவங்களுக்கு பத்து லட்ச ரூபாங்கிறது அதிகமான தொகையே இல்லையா? அப்ப இதை வந்து
ஏங்க தொகை ஒரு பெரிய விஷயமே இல்லைங்க. இதுக்கு காரணம் யாரு? கண்டிப்பாக அரசாங்கம். அரசாங்கம் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அப்போ அவங்க அது நிவாரணம் தராங்க, இன்னும் கூட ஏற்றி தரலாம்.
சார், இறந்த குடும்பத்திற்கு பத்து லட்ச ரூபா கொடுக்குறாரு சொல்கிறாள் சார். அந்த பத்து லட்ச ரூபா அந்த குடும்பத்துக்கு போதுமானதா?
அவருடைய மகன்கள் ஒரு ஒரு நல்ல படிப்பு படித்து கலெக்டர் கூட ஆகலாம், எல்லாமே ஆகலாம். இந்த பத்து லட்ச ரூபாயில் அந்த க- குடும்பத்துக்கு ஈடாகுமா?
இல்ல, கள்ளச்சாராயம் குடிச்சு தானங்க இறந்துருக்காங்க. ஒரு தேசிய போராட்டத்துல இறங்கியிருக்காங்களா?
சார், இல்ல சார், நான் இல்ல சார், கள்ளச்சாராயம் குடிச்சா சார் சொல்கிறேன்.
இல்ல எதுல இறந்திருக்காங்க?
அந்த பத்து லட்சம் ஈடாகுமா? அவ வந்து அவங்க ப- அவங்களுடைய குழந்தைகளுடைய பாதிப்பு, படிப்போட பாதிப்புலாம் பா- பாதிக்கப்படுது.
இது என்ன போய் விற்கிறது தப்பு, அது காசு விற்கிறதே தப்பு. காசு கொடுத்தா என்ன பிரயோஜனம்?
அவங்க நல்லா பிழைக்கிற மாதிரி அவங்களுக்கு எதனா ஒரு திட்டம், பணம் காசு வச்சு என்ன பண்ண போகிறாங்க? ஒரு நல்ல வேலையை கொடுக்க சொல்லுங்கள் அவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு. அதை வச்சு காலங்காலம் பொழைச்சின்னு வரட்டும், அதெல்லாம் நல்லது.
பத்து லட்ச ரூபா எதுக்கு? பத்து லட்ச ரூபா கொடுத்தா உயிர் திரும்பி வந்துருமா?
இந்த காசு இன்றைக்கி நாளைக்கு போயிடும். மனுஷன் உயிர் ஒரு நிமிஷம் தான், அது வராது. போனால் திரும்ப கொடுக்க முடியாது. பணம் எப்போ சம்பாதிச்சு போயின்னு இருக்கலாம், உயிர் வராது. அதனால் என்ன முதல்ல நிறுத்த சொல்லுங்கள், பண் பண்ண சொல்லுங்கள், கேன்சல் பண்ண சொல்லுங்கள்.
அதெல்லாம் எப்படி இறந்தவங்களுக்கு இப்போ மரக்காணத்தில் இறந்தவங்க அப்போ குடிச்சிட்டு சாகிறவங்களுக்கெல்லாம் வந்து இது இது அரசாங்கமே பண்ணுதா? குடிக்க சொல்லி ஆ, அரசாங்கமே ஊக்குவிக்குது.
ஊக்குவிக்குதாங்கிறீங்களா?
இதை பூரா குடிக்க சொல்லி நீங்கள் சாவுங்க, நாங்கள் பத்து பத்து லட்ச ரூபா கொடுக்குறோன்னு சொல்லிட்டு அரசாங்கமே சொல்லுது.
இது தேவையில்லைங்கிறீங்களா? அப்படி
தேவையில்லைங்க.
அது எப்படி நஷ்ட ஈடு நஷ்ட ஈடு எப்படி இது ஈடாகும்? அவங்க ஒரு மனுஷங்களுக்கு அது ஈடாகிடுமா? அந்த மாதிரி எல்லாம் இல்லை. அவங்க அதை சரி பண்றதுக்கான ஏதாவது ஒரு முன்னேற்பாடுகள் எடுத்தா போதும், அவ்வளவுதான்.
இப்போ ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, உங்களுக்கு காசு கொடுக்குறாங்க அப்படின்னும் போது அது தப்பாக தான் தோணுது. இப்போ காசு கொடுத்தே சரி பண்ணலாமா எல்லாத்தையும் அப்படின்னு தோணுது. இப்போ அது ஒரு உயிருக்கு காசு போதுமா அப்படின்னு தான் தோணுது. இப்போ அந்த இறந்த உயிரை யார் கொடுப்பாங்க?
காசு வந்து பத்து லட்ச ரூபாய் கொடுக்குறாங்க. பத்து லட்ச ரூபாய் ஒரு குடும்பம் எப்படி போகும்? ஒரு ஆம்பளைக்கு சாமான் பத்து லட்ச ரூபாய் வந்துருமா? ஒரு உயிருக்கு ஒரு உயிருக்கு வந்து பத்து லட்ச ரூபாய் தான் மதிப்பா?
அது வாங்காதான் இருக்கணும். பத்து லட்ச ரூபாய் பத்து லட்ச ரூபாய் எல்லா குடும்பம் அதே மாதிரி சேர்த்துட்டானுங்கன்னா பத்து லட்ச ரூபாய் அதே போதுமா? எல்லா குடும்பத்துலயும் அதே மாதிரி குத்து எல்லாருக்கும் உண்ணுவாங்களா? எவ்வளோ பேர் சாவறானுங்க. அது பத்து லட்ச ரூபாய் பத்தாது. இவனுங்க சாவாதான் இருக்கணும். இவனுங்க தான் குடிச்சிட்டு குடிச்சிட்டு செத்து போறானுங்களே, என்ன பண்ண முடியும்? இருபத்தி நாலு மணி நேரமும் குடி தான், இருபத்தி நாலு மணி நேரமும் குடிச்சு தான் குடிச்சு கிடக்குறானுங்க.
ஊக்குவிக்கிறதில்ல இல்லை, அவர் வந்து ஏதோ குடும்பம் நஷ்டம் அடையக்கூடாதுன்னு கொடுக்குறாரு. ஊக்குவிக்கிறதுக்கெல்லாம் கிடையாது, நஷ்டத்தை கொடுக்குறாரு. அது ஈடு கட்ட முடியாது, அதெல்லாம் உயிர் ஈடு கட்ட முடியாது. மக்கள் விழிப்புணர்வு அவங்களே வந்து நல்லா தெளிவாக இருக்கணும். நம்ம குடும்பம் நம்ம இது நம்ம செத்துட்டா யார் பார்க்குறது, இந்த காசு வந்து என்ன செய்ய போகுதுன்னு அவங்க வந்து விழிப்புணர்வாக இருந்தால் இதை க தவிர்க்கலாம்.
இப்போ இத்தனை உயிர் போயிருக்கு, அதுக்கு
அதுக்கு பொறுப்பு முதல்வர் தான் பொறுப்பு. ஆமாம், அவர் ஏதாவது பண்ணணும்.
இப்போ என்ன பண்ணணும் அரசு? என்ன பண்ணணும்?
அரசுனா தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
எந்த முதலமைச்சர் இருந்தாலும் நடக்கிறது நடக்கிறது தான். அவங்களே வந்து பார்க்க முடியாது, எல்லா இடத்துலையும் அவங்களே வந்து பார்க்க உத்தரவு தான் போட முடியும். அது கலெக்டர் தான் பொறுப்பு, மெயின் பொறுப்பு கலெக்டர் தான். அந்த கலெக்டருக்கு ஏதோ சம்திங் இந்த எஸ்பிக்கும் கலெக்டருக்கும் உண்டு. அதனால தான் அந்த வந்து விட்டுக்கிறாங்க. ஏன்னா எம்எல்ஏ மனு கொடுத்தோம், பொதுமக்கள் எதுவும் மனு கொடுத்தும் கண்டிக்கல இது. ஏன்னா லேட் லேட்டாக லேட்டாக விட்டாங்க. அதனால் தவிர அது மொதல் அன்னைக்கு மீட்டிங் போட்டு இன்றைக்கி சட்டசபை கூட போய் தெரிஞ்சு மறுநாள் நடக்குதுன்னா இது திட்டமிட்ட செய்தி தான்.
இப்போவாவது கொஞ்சம் உஷாராக இருக்கணும் அரசாங்கம், அவ்வளோதான். இல்லைன்னா ஒன்றும் செய்ய முடியாது.
அதாவது திருடனா பார்த்து திருடனா விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. அதாவது திருடனா பார்த்து திருடணும், நம்ம தான் திருந்தணும். அரசாங்கத்தமோ இதுக்கு பலியாக்க முடியாது. நம்ம திருந்தணும். நம்ம திருந்தினா அது முடிவு வந்துடும்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.